எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா எள்ளு துவையல் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம், புளி, பச்சை மிளகா, வத்தல், வறுத்த எள்ளு. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயம், வத்தல், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். பூண்டு வந்து தோலோடு தான் போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அடுத்து துருவின தேங்காய், அடுத்து புளி. தேங்காய் கொஞ்சம் நேரம் மாறினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எள்ளு சேர்த்து துவையலாக அரைச்சிக்கணும். உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் வறுத்த தேங்காய், எள்ளு, உப்பு சேர்த்து அரைச்சிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூப்பரான எள்ளு துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.